Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மானுஷ் அவர்கள். வணக்கம்
தோழர். வணக்கம் தோழர்.
தேர்தல் பத்திரம், இந்த எலக்ட்ரல் பாண்டு எல்லாத்தையும் ரத்து செய்யணும், யார் யார் எவ்வளோ கணக்கு கேட்டிருக்காங்கன்னு கொடுக்கணும், எதுக்காக கொடுத்தாங்கிற ஒரு ஃப்ராங்காக எல்லாத்தையும் சொல்லணும், வெளிப்படைத்தன்மை வேணுங்கிற மாதிரி இன்றைக்கி சந்திரசூட் அடங்கிய அமர்வு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 2018லேருந்து 2018லேருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா 6650 கோடி ரூபாய் பாஜகங்கிற ஒரு கட்சி மட்டும் வாங்கியிருக்கு. காங்கிரஸும் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க டோட்டலாக ஒரு 800 கோடி வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆம் ஆத்மி வாங்கியிருக்கிறாங்க, எல்லாம் வருது. இப்போ இதை வெளிப்படைத்தன்மையாக யார் யாரிடமிருந்து வாங்குனீங்க அப்படிங்கிறத சொல்லணும், இதை ரத்து செய்யணுங்கிற மாதிரியான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு யாருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், இதனால் அடுத்த கட்டம் எப்படியா நகரும்?
தோழர், இப்ப என்னன்னா, இந்த ஆல்ரெடி அந்த கேஷ் பண்ண என்கேஷ் பண்ணாதது ரிட்டர்ன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, பாஜக தான் இதுல 90% இது வரைக்கும் வாங்கியிருக்கு. டோட்டலா அனைத்து கட்சி சேர்ந்து வாங்கினது 10%. இவங்க 9 மடங்கு அதிகமா, that is அனைத்து நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சியும் சேர்ந்து ஒரு ஒரு தொகை வாங்கியிருக்கு. அது 10% ஆஃப் the தொகை. அனைத்தோட 9 மடங்கு அதிகமா இவங்க வாங்கியிருக்காங்க பாஜக தனியா. சோ இதோட பெரிய கரப்ஷன் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஸ்கீம் வந்ததுல இருந்து 2018ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இதோட பெரிய ஊழல் எதுவுமே இருக்காது நாட்டுல. இதோட பெரிய ஊழல் எதுவுமே கிடையாது. இது பிஎம் கேர் ஃபண்டுக்கு நெக்ஸ்ட்ல வரும் ஊழல்ல. பிஎம் கேர் ஃபண்ட்லயும் சுப்ரீம் கோர்ட் ஏதோ நடவடிக்கை இப்படி எடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். மேபி இதுக்கு மேல மக்கள் கொஞ்சம் தைரியம் எடுத்து நம்பிக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் மேல பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணலாம். ஏன்னா பிஎம் கேர் ஃபண்ட் வந்தது வந்து கோவிட்காக. அது கோவிட்ல எவ்வளவு செலவு பண்ணாரு அதெல்லாம் தெரியாது, இன்ஃபர்மேஷனே கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அண்ட் இது வரைக்கும் அதோட செலவு வரவு எல்லாமே எப்போ ஒரு தாட்டி ஆடிட்டட் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்றாரு மனுஷன். இப்போ என்னன்னா, இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்துடலாம். எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல ஓப்பன் கரப்ஷன் அப்படின்னா இது பாஜகவோட இல்லீகல் டிரான்சாக்ஷன் லீகல் பண்றதுக்கு திட்டம். எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் வேணும் ஒரு இடத்துல, நான் எங்கிருந்து பணத்தை திரட்டுறது, எங்கிருந்து கொண்டு வர்றது, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை உனக்கு. நேரா பேங்க்குக்கு போ, பாண்டை வாங்கு, பாண்டை வாங்கிட்டு அந்த பாண்ட் நம்பர் எங்க கிட்ட கொடுத்துரு, நாங்க என்கேஷ் பண்ணிக்கிறோம். உனக்கு எந்த கான்ட்ராக்ட் வேணும், உனக்கு என்ன சலுகை வேணும் சொல்லு, நாங்க பண்ணி கொடுக்குறோம். நம்ம தொடர்ந்து இந்த நாட்டுல பார்த்திருக்கோம், நம்ம நாட்டோட சொத்தை தொடர்ந்து இந்த பாஜக வித்துட்டு இருந்திருக்கு. பல கம்பெனி, 20,000 கம்பெனி எல்லாம் 20,000 கோடி மதிப்புள்ள கம்பெனி எல்லாம் 200 கோடிக்கு வித்திருக்காங்க. அதுவும் தேசத்துக்கு பாதுகாப்புக்கு ரொம்ப பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிற கம்பெனி எல்லாம் வித்திருக்காங்க. Central electronics limited, central electronics limited திரும்ப சொல்லிடுறேன். இந்த மாதிரி பல இடத்துல டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பேர்ல வாரி வாரி கொடுத்துருக்காரு. சேட்டு தானே.
சேட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சேட்டு வேலை தான் காட்டுவாரு,
ம்.
மக்களுக்கும் அதே மாதிரி வேலை காமிச்சு விட்டாரு. So electoral bonds easiest way. அவங்களுக்கு வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, யாரு எவ்வளவு கொடுக்குறாங்க யாருக்கு கொடுக்குறாங்க தெரிய வேணாம், தெரிய வேணாம் தான் ஊழல். இவங்க ஊழல் பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல போய் மோடி பேசியிருக்காரு, there is no corruption in India, there is no corruption in India சொன்னாரு. அசோக் சவானுக்கு இப்பதான் சீட் கொடுத்துருக்காங்க. யார் அசோக் சவான்? இவங்க அக்யூஸ் பண்ணாலு கரப்ஷனுக்கு சிபிஐ கேஸ் ஓடிட்டு இருக்கு. பாஜக இந்த வாஷிங் மெஷின் வார்த்தைய நரேந்திர மோடி யூஸ் பண்றாரு பார்லிமெண்ட்ல.
ம்.
யாரும் சிறைக்கு போயிருக்காங்களோ நீங்க அவங்க மகிமா மண்டல் பண்றீங்க, ஹிந்தில சொன்னாரு, மகிமா மண்டல் பண்றீங்க, அதெல்லாம் குளோரிஃபை பண்றீங்க, உச்சத்துல உட்கார வச்சு பாராட்டுறீங்க, கொண்டாடுறீங்க. யார? கரப்ட் பீப்புள. இவர் சொல்றாரு, யார் சொல்றா? மோடி சொல்றாரு. காதுக்கு எப்படி இருக்கு அந்த கரடி காதி துப்புன மாதிரி கலாய். இவங்க இதெல்லாம் ஹைட்ஸ் இதெல்லாம் தோழர். ஸோ எனிவே இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல அட்லீஸ்ட் ஒரு welcome proceeding வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஹோப் வந்திருக்கு. சரி, நியாயத்துக்கு கொஞ்சமாச்சும் இடம் இருக்கு நாட்டுல. இல்லாட்டி கொஞ்ச நாளாவே வந்த தீர்ப்பெல்லாம் பார்த்து மக்கள் ரொம்ப விரக்தியில ஆயிட்டாங்க. போங்கடா நீங்களும் உங்க நியாயமும் உண்டு அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ ஒரு அளவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரும், கான்பிடன்ஸ் வரும். அண்ட் இது ரொம்ப பெரிய அம்பலம் ஆயிருக்காங்க. ரொம்ப முக்கியமான நேரத்துல கூட நிறைய பேர் இந்த ஃபார்முலா பில்காக இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்காக இந்த சங்கி மங்கிங்கெல்லாம் எலெக்ஷன் டைம், அதனால தான் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க.
ம்.
இப்ப எப்ப இறங்குறது? எலெக்ஷன்ல இறங்காம எலெக்ஷன்ல தான் இறங்கி ஆகணும். ஏன் இறங்கி ஆகணும்? உன்னோட அடானிக்கு அடிமைத்தனத்தை இந்த டைம்ல தான் மக்கள்கிட்ட காமிச்சாகணும். நீ அடானிக்கு வாரி வாரி கொடுக்கறத நிறுத்து. மேக்சிமம் அடானி கிட்ட கொடுத்தாச்சு, மினிமம் எங்ககிட்ட கூட கொடு. மேக்சிமம் அடானி கிட்ட கொடுத்தாச்சு, கொஞ்சம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு கேக்குறாங்க. எலெக்ஷனோட பெட்டர் டைம் என்ன இருக்கு போது? நீ தான் காமிச்சல்ல, உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி ஃபார்முலா பில்ல வந்து வாபஸ் வாங்குனீங்க, 3 ஃபார்முலா பில்ல. எலெக்ஷன் ஜெயிச்சீங்க, மறந்துட்டீங்க இதை பத்தி. இப்ப ப்ராமிஸ் ஞாபகப்படுத்துறாங்க. இதே மாதிரி இது எலெக்ஷன் டைம்ல எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்தது. இந்த ரொம்ப ஆனதுக்கு ஆயிருக்காங்க பாருங்க. இது இல்லீகல் டிக்ளேர் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் இதை பேன் பண்ணுது.
ம்.
இதுல இல்லீகாலிட்டி இருக்கு, இது சரியில்லை, constitution article violate, it's violative of fundamental principles of our constitution சொல்லி தானே.
இதை வந்து பேன் பண்றாங்க. ரொம்ப நல்லது. அப்ப இந்த டைம்ல இவங்களுக்கு இது மக்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் எவ்வளவு கொடூரமான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குன்ட்டு.
இல்லை, இப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறீங்க. ஏன்னா இன்றைக்கி தீர்ப்பு வந்ததுனால இது குறித்து நம்ம பேசுகிறோம். இது குறித்து நீங்கள் பலர், நான் பேட்டி எடுத்த பல political observers, senior journalist, political social activist பல பேர் வந்து PM fund குறித்தும் இந்த எலக்ட்ரல் பாண்டு குறித்தும் இதுதாங்க மிகப்பெரிய ஃப்ராடுலண்ட், இதுதாங்க மிகப்பெரிய ஸ்கேமு, இதுக்கு மேலே ஒரு ஊழல் நடக்கணுமான்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 2018 வந்ததுலேருந்தே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுனால பேசுகிறாங்க. நான் கேட்பது, இது சுப்ரீம் கோர்ட் ரொம்ப ஓப்பனாக இது மூலமாக நீ ஏதோ பண்ணுற அப்படிங்கிற விஷயத்தை ஹிண்ட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து லீகலாக என்ன மூவ் நடக்க போகுது, சட்ட ரீதியாக லீகலாக அடுத்து என்ன நடக்க போகுது, அதுதானே இப்போ பிரச்சனை. இப்போ மோடி இதில் வந்து ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத உங்களை போன்றவர்கள் பலர் பல முறை சொல்லிட்டாங்களே. இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு, அவ்வளோதான். கோர்ட்டு இதை சொல்லியிருக்கே ஒழிய இதுக்கு முன்னாடியே இந்த அலிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கு. சரி, கோர்ட்டு சொல்லிருச்சுல, இப்போ லீகலாக என்ன ஆக்ஷன் நடக்கும்?
ஒண்ணுமே நடக்காது தோழர். இதுக்கு மேல லீகலா என்ன நடக்கிறதுக்கு இருக்கு? கிரிமினல் டைரக்ஷனா கொடுத்துருக்கு. இது வரைக்கும் என்கேஷ் பண்ணாத பணத்தை திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துடணும்ட்டாங்க. வெளியே கொண்டு வாங்கினாங்க. யார் யாருக்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க வெளியே கொண்டு வாங்கினாங்க. எஸ்பிஐ வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இசி கிட்ட கொடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் அந்த விஷயத்த பப்ளிக்ல வைக்கணும். பப்ளிக்ல வச்ச பிற்பாடு தான் நம்மளுக்கு தெரிய வரும் எவன் கொடுத்துருக்கான், எதுக்காக கொடுத்துருக்கான். அதுக்கு மேலதான் நடவடிக்கை எடுக்க முடியும் தவிர அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா காத்துட்டு இருக்கணும். இம்மிடியட்டான லீகல் ஆக்ஷன் வந்து இதுதான் உச்ச கட்ட லீகல் ஆக்ஷன் வந்து இதை பேன் பண்ணது. இதே ரொம்ப பெரிய பெரிய விஷயம் இது. இப்போ அப்போசிஷன் பார்ட்டி கிட்ட தலைமையில இருக்கு, மக்கள் கிட்ட இந்த செய்தி எப்படி எடுத்துட்டு போறாங்கன்ட்டு இப்ப மக்கள் தான் முடிவு பண்ணோம். இவ்வளவு பெரிய ஊழல்வாதி வேணுமா? ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ற கட்சிக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுமா? ஜட்ஜஸ்க்கே பாதுகாப்பு இல்லாத கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுமா? இதுக்கு மேல மக்கள் தான் முடிவு பண்ணும்.
இப்போ இது பிஜேபி தவிர்த்து வேற எந்த பார்ட்டியும் அஃபெக்ட் பண்ண, காங்கிரஸ், ஆம் ஆத்மி, ஏன்னா எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க, யாரையும் அஃபெக்ட் பண்ணாதா? சமாஜ்வாதி எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க, யாரையும் அஃபெக்ட் பண்ணாதா?
10% ஃபண்ட் வாங்கியிருக்காங்க எல்லாமே சேர்ந்து. பிஜேபி பாஜக கிட்ட மட்டும் 90% ஃபண்ட்ஸ் இருக்கு. இன்னொன்னு, இந்த டிசிஷன் எடுத்தது யாரு? இந்த இல்லீகாலிட்டி லீகலைஸ் பண்ணது யாரு? பாஜக. ஸோ பாஜக தான். ரெண்டு விஷயம் இருக்கு இதுல. ஒன்னு பினான்சியல் லாஸ், அது மேபி பார்ட்டிஸ்க்கு ஹெவியா இருக்கலாம். பட் அந்த பினான்சியல் லாஸ்க்கும் நம்ம எலெக்ஷனும் நம்ம ஒத்து பார்க்க தேவையில்லை. எலெக்ஷன் மேண்டேட்ல நம்ம இந்த பினான்சியல் லாஸை ஒத்து பார்க்க தேவையில்லை. 100% கொஞ்சம் அவங்க அட்வர்டைசிங் கேம்பெயின்ல எல்லாம் கொஞ்சம் அடிபடலாம், அது வேற விஷயம். பட் இன்னைக்கு எலெக்ஷன் ப்ராசஸ்ல தேவை இருக்கிற பணம் அனைத்து கட்சியிலையும் இருக்கு. ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ்ல நான் பங்கெடுக்கணும்னா அதோட பணம் அனைத்து கட்சியிலையும் இருக்கு. அவ்வளவு போண்டியெல்லாம் எந்த கட்சியுமே இல்லை. அனைத்து கட்சியும் ஊழல்ல வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க இது வரைக்குமே. பட் நம்ம பெரிய பிரச்சனை எது பார்க்கணும்னா ஊழலை பார்க்கல இன்னைக்கு நாட்டுல. உலக நாட்டுல ஊழல உச்சத்துல இருந்து ஒரு நாடு திருந்திருக்குன்னா திருந்திருக்கு. நியூக்ளியர் பாம்பு விடிஞ்சு அந்த நாடு திருந்திருக்குன்னா திருந்திருக்கு. ஜப்பான் எல்லாம் நம்பர் 1 கண்ட்ரி ஆயிடுச்சு.
உலக போர்ல 2 தாட்டி தோத்து ஜெர்மனி மேல வந்திருக்கா, மேல வந்திருக்கு. முக்கியமா என்ன பார்க்கணும்னா, எந்த நாடும் மதவாத அரசியல் பேசி மேல வந்தது இல்லை. மதவாத அரசியல் பேசினதுக்கு அப்புறம் அனைத்து நாடும் கீழே போயிருக்கு தவிர ஒரு நாட்டை நீங்க காட்ட முடியாது இந்த உலகத்துல.
இப்போ ஸ்ரீலங்கா பேசின ஸ்ரீலங்கா இனவாதம் மதவாதம் சேர்ந்து பேசினாங்க. ஸ்ரீலங்கா அந்த சொந்த நாட்டு மக்களாலேயே அந்த டிக்டேட்டர்ஷிப் வந்து அடித்து தூக்கி எறியப்பட்டது.
ஆமா, சோ அதனால ரொம்ப கிளியரா இருக்கலாம், ரொம்ப இதுல கிளாரிட்டி கொண்டு வந்துடலாம். பெரிய டேஞ்சரே ஒரு நாட்டுக்கு மதவாத அரசியல். அந்த மதம்ங்கிற விஷயம் மேல உட்காந்துச்சுன்னா, உச்சத்துல உட்காந்துச்சுன்னா நாடோட அழிவு முக்கியம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். 1,00,000 கோடி கோயில் காரிடாருக்கு மட்டும் அலாட் பண்ணியிருக்காருங்க மோடி, யூபியில மட்டும். அந்த கோயில் இந்த கோயில், அயோத்தியா, காசி விஸ்வநாத், அதுக்கு இதுக்குன்ட்டு வாரி வாரி லேண்ட் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஜாதி பார்த்து உயர்ந்த ஜாதி இருந்ததுன்னா நல்லா வாரி கொடுத்துருக்காங்க. அயோத்தியால உயர்ந்த ஜாதி இல்லாம சாதாரண மக்கள் இருக்கனால, சாதாரண ஜாதி இருக்கனால, ஓபிசி இருக்கனால சுத்தமா எதுவுமே கொடுக்கல. ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு மக்களை வந்து அழுவ வச்சுட்டாரு. ஆனா ஒட்டுமொத்தமா நம்ம வரி பணத்தை அந்த ஒரு மதத்தை சுத்தி இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஃபிளாப். கார்பரேட் கையில போச்சு, கார்பரேட் கையில சுவாகா பண்ணிட்டாங்க. டேஞ்சிபிள் ரிசல்ட்டே வராது வெளியே. ஸோ பாஸ் கிளியரா எடுத்துக்கணும். இப்போ இதை மதவாத அரசியல் இருந்து நம்ம தப்பிக்கணும். இந்த மதவாத அரசியல் இருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு வார்னிங் சைனு. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஒரு வார்னிங் சைனு. இவன் ஊழல்வாதியா இருந்திருக்கான், இவன் ஊழல் எப்படி ஓட்டிட்டு இருந்திருக்கான், இமேஜ் எந்த மாதிரி கல்டிவேட் பண்ணி இருந்திருக்கான். ஸோ மீதி கட்சிங்களுக்கெல்லாம் அவ்வளோ டேமேஜ் ஆகுதோ இல்லையோ, இந்த கட்சிக்கு டேமேஜ் ஆகுறது நம்ம சந்தோஷப்படணும்.
இல்லை, மதவாத அமைப்புங்கிறீங்க. அபுதாபியில் போய் கோவில் கட்டி திறந்துருக்காங்க. மோடி போய் அபுதாபியில் போய் திறந்து வச்சிருக்காரு. அங்கே போய் ஒரு இஸ்லாமிய நாடுல போய் அவர் கோவில் கட்டி இவரை கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறப்ப அப்போ
அந்த பெருமை அபுதாபி தான் தோழர், அந்த பெருமை அபுதாபி தான் சேரும். இவருக்கு என்ன சேர போகுது? இவர் ராமர் கோயிலுக்கே கவர்மெண்ட் ஒரு பைசா கொடுத்துட்டு அந்த இடத்த புடிச்சுக்கிட்டாரு. ராமர் கோயில்ல கவர்மெண்டோட டொனேஷன் 1 rupee, அனைத்தும் பப்ளிக் ஃபண்டு. இவர் அங்க போய் அந்த இடத்த பிடிக்கிறாரு. ஏதோ ராமரோட சிலை பாக்குறதுக்கு பதிலா அடானியோட மூஞ்சி தெரிஞ்சிருக்கும் இவருக்கு அங்க. அவ்வளவு பக்திமானா போறாரு. சோ கிளியர் கட்டா இருக்கு தோழர். Let us be very clear about it. India is going to a despotic state. அந்த ஓடி போயிட்டு இருக்கோம், நம்ம மதவாத அரசியலுக்கு ஓடி போயிட்டு இருக்கோம். பாகிஸ்தான் மாதிரி நாட்டுல கூடவும் ஒரு மசூதி, சாரி, ஒரு குருத்வாரா இடிச்சு ஒரு கோயில் இடிச்சதுக்கு அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்கு, திரும்பவும் தண்டனை கொடுத்துருக்கு அந்த மக்களுக்கு. இந்தியால இன்னைக்கு முஸ்லிம்ஸை தாக்குனவங்களுக்கு தண்டனை கிடையாது. அது பல கேஸ்ல நிரூபிச்சுட்டாங்க, இவங்க பல கேஸ்ல நிரூபிச்சுட்டாங்க.
குருத்வா பாகிஸ்தானில் இடித்தது லும்பன்ஸ். அந்த லும்பன்ஸை கவர்மெண்ட் தண்டிக்குது. கவர்மெண்ட்டுக்கும் அந்த லும்பன்ஸுக்கும் தொடர்பு இல்லை இடித்தவங்களுக்கும்.
ஆமா, ரொம்ப முக்கியம்.
இடிச்ச லும்பன்ஸுக்கு தண்டனை கொடுத்துட்டு அரசு கட்டி கொடுக்குறாங்க.
இங்க இந்தியால இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு நம்ம நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு? மீரா ரோட்ல அவ்வளவு பெரிய அட்டாக் நடந்தது. ராமர் கோயில் நடக்கிற அன்னைக்கு பாம்பே மீரா ரோட்ல அவ்வளவு பெரிய அட்டாக் நடந்தது. ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணல, ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணல. அத்தனை பேர் முஸ்லிம்ஸ் அசால்ட் பண்ணியிருக்காங்க. ஹல்துவானில் முஸ்லிம்ஸ் எவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்காங்க. Violated of law. Delhi ரயட்ஸ்ல உமர் காலித் வந்து பெயிலே வேணாம்டா சாமிட்டு பெயில் ரிஃப்யூஸ் பண்ணிட்டு வந்தாரு. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து பெயில் வாபஸ் வாங்கிட்டாரு. நான் எதுக்கு பெயில் கேட்கிறேன்ட்டீங்க? 5 வருஷமா உள்ள இருக்காங்க தோழர். 4 வருஷம் 5 வருஷமா பல அகாடமிக்ஸ் எல்லாம் உள்ள இருக்காங்க. பீமா கோரேகாவ் கேஸ் எடுத்துக்கோங்க, டெல்லி ரயட்ஸ் கேஸ் எடுத்துக்கோங்க. எவ்வளவு நாட்டுக்கு இதெல்லாம் பெரிய கேவலம். இதெல்லாம் நம்மளாம் இதெல்லாம் நார்த் கொரியால இப்படிதான் கேட்போம். நார்த் கொரியால ரஷ்யால இப்படி புடிச்சு உள்ள வச்சுட்டாங்கன்ட்டு. நம்ம நாட்டுல புடிச்சு உள்ள தள்ளிட்டு இருக்காங்க. என்ன பண்றது?
இப்போ இந்த இது ஒரு முக்கியமாக இப்போ இந்த விஷயத்தில் வந்து எலக்ட்ரல் பாண்டு விஷயத்தில் இவர்கள் வந்து இவ்வளோ வாங்கியிருக்காங்கங்கிறது இதாகுது. இது தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக ஒரு செட்பேக்கை ஏற்படுத்துன்னு சொல்கிறீங்க. இப்போ பிஎம் ஃபண்ட்ஸுக்கும் கேஸு இது மாதிரியான வழக்குகள் நடக்கும்போது அதுலேயே அம்பலப்பட வாய்ப்பு இருக்கா? அதுவும் கூடிய வரையில் வெளியே வர வாய்ப்பு இருக்கா?
நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஹோப்ஃபுல்லி இதுல ஹோப் எடுத்து தோழர், இந்த சுப்ரீம் கோர்ட்ல கேசஸ் எல்லாம் டெல்லியில இருக்கிற அமைப்பெல்லாம் தான் போடணும் தோழர். Hats off to Association of Democratic Reforms. அவங்க தான் இந்த கேஸை போட்டிருந்தாங்க. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அவங்க தான் போட்டிருந்தாங்க. அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், ஏடிஆர்வாங்க, ரொம்ப ஃபேமஸா. பியூட்டிஃபுல் வேலை பண்ணியிருக்காங்க, அற்புதமான வேலை செஞ்சிருக்காங்க. அற்புதம் இது. இது பெரிய விக்டரி கிடைச்சிருக்கு. அண்ட் லாயர்ஸும் பிரசாந்த் பூஷனா இருக்கட்டும், கபில் சிபலா இருக்கட்டும், இன்னும் பல லாயர்ஸ் இருப்பாங்க உள்ள. அந்த கேஸ் கட் எடுத்து பார்க்கல இன்னும். So hats off to the lawyer team also. But இது டெல்லியில உட்கார்ந்து சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற அமைப்பு தான் போக முடியும். ஸோ இது ரொம்ப மோட்டிவேட் பண்ணும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து. இந்த பிஎம் கேர் ஃபண்டோட இல்லீகாலிட்டி கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணும்.
இப்போ இதில் வந்து இவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறது, அம்பலப்பட்டிருக்கிறது, அடுத்து வந்து பிஎம் ஃபண்ட்ஸையும் சிக்க வைக்கிறதுக்கான ஒரு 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 பயோனியர் தீர்ப்பாக இருக்கும், அதுக்கான முன்னோடியாக இருக்குன்னு தான் பார்க்குறீங்க நீங்கள்.
ஆமா தோழர், in fact PM care fund மாதிரி நீங்க இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டரும் ஹிஸ்டரி ஆஃப் the country இல்ல, உலக ஹிஸ்டரியிலேயே எந்த பிரைம் மினிஸ்டர் கிட்டயும் இவ்வளவு ஃபண்ட்ஸ் பிரைவேட் ஃபண்டா இருக்கிறது நீங்க பார்க்க முடியாது, உலகத்தோட எந்த டெமோக்ரஸில எடுத்துக்கிட்டாலும். So we can hope for the best. இப்போ ஆனா ஒரு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இந்த formula bill, sorry farmers protest வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கா வந்து அன்ஃபோல்ட் ஆயிட்டு இருக்கு. ஃபார்மர்ஸ் மேல உச்ச கட்டத்துல அவங்களோட கொடுமையான ஒரு அரசாங்கத்தோட செயல்பாட்டை வந்து மோடி எக்ஸிபிட் பண்ணியிருக்காரு. ஆணி போடுறது, பேரிகேட் போடுறது, கண்டெய்னர்ஸ் வைக்கிறது, கான்கிரீட் ஊத்துறது, அனைத்தும் ட்ரை பண்ணிட்டாங்க.
ஆனா the resolve of farmers of North India, especially Punjab, பெருசா செலிப்ரேட் பண்ணணும். அதை பெருசா செலிப்ரேட் பண்ணணும். ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. இதுல நிறைய பேர் வந்து இங்க நீங்க லோக்கல் அது யாரும் ப்ரொடெஸ்ட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்துருச்சுன்னா தமிழ்நாடு ஃபார்மர் பெனிஃபிட் ஆக மாட்டாங்களா? அந்த பெனிஃபிட் அங்கேயோட நின்னுக்குமா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ரூலிங். இது கொண்டு வந்து தீர்த்தாகணும். அரசாங்கத்தை ஃபோர்ஸ் பண்ணி ஆகணும் இந்த ரூலிங் கொண்டு வரதுக்கு. Hopefully we should wait for the best.
இப்போ அதாவது சட்ட ரீதியாக அடுத்து என்ன நடவடிக்கை என்பதை விட எலெக்ஷன் வரப்போகிற நேரத்தில் இவங்களுடைய எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து அம்பலப்பட்டு நிற்கிறது, எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறத வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரி பிஎம் கேர் ஃபண்ட்ஸ்லும் எவ்வளோ தொகை இது வரையும் கணக்கு காட்டாமல் இருக்கிறாங்க, ஆர்டிஐயில் கேட்டால் கூட தரமாட்டேங்கிறாங்கங்கிற அந்த விஷயத்தையும் கோர்ட்டு மூலமாக இப்படி ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு பாதிப்பையும் ஆப்போசிட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸையும் அதை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் பதிவு செய்கிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் பஞ்சாப் ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட் அவங்க நடைபெற்று கொண்டிருப்பது, இது மாதிரியான எலக்ட்ரல் பாண்டு தீர்ப்பு, பிஎம் கேர்ஸ் விஷயங்கள், இது மாதிரியான கான்வர்சேஷன் வந்து இந்த எலெக்ஷன் டயத்தில் வர்றது, ராகுலுடைய யாத்திரை, இது எல்லாம் கம்மிங் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஃபேக்டராக செயல்படுமா?
தோழர், இவங்கள மைனாரிட்டியில கொண்டு வந்துட்டா கூட ரொம்ப சந்தோஷப்படலாம் தோழர். கண்டிப்பா வரக்கூடாது பாஜக திரும்பவும். அதுல எனக்கு எந்த விதமான இதே பர்சனல் விஷுவல் திங்கிங்கா இருக்கு. பட் அட்லீஸ்ட் அப்போசிஷன் மைனாரிட்டிலாச்சும் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஹங் அசம்பிளி, ஹங் பார்லிமெண்ட் மாதிரி வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, வரட்டும், என்டிஏ கவர்மெண்ட் வரட்டும், இந்த பக்கம் இல்ல யூபிஏ கவர்மெண்ட் வரட்டும். அப்சல்யூட் மெஜாரிட்டி இந்த நாட்டுல ஆபத்துல போய் தள்ளி இருக்கு. நாட்டை ஆபத்துல போய் தள்ளி இருக்கு.
Brutal majority.
ஆமா, ப்ரூட்டல் மெஜாரிட்டி. மெஜாரிட்டியில எவனும் தேவையில்லை, வர தேவையில்லை. தலை மேல ஏறி ஆடுது பவர். நான் காங்கிரஸ்க்கும் சொல்றேன், பாஜகவுக்கும் சொல்றேன். செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வேணும்னா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் பண்ணணும். ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும்னா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். I think so Narasimha Rao பீரியடே மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரியான
இல்ல
ஆமா ஆமா, அவர் மைனாரிட்டி தான். ஆனால் அவர் வந்து ஒரு மாதிரி, அவர் காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியினருக்கெல்லாம் பிடித்த பிரதமராக இருந்தார்.
இருந்தார், பட் இருக்கட்டும். பட் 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 ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை கொண்டு வந்தாரு,
அதாவது அவர் அதாவது சோனியா காந்திக்கு பிடிக்காத காங்கிரஸ் பிரதமர், பாஜகவினருக்கு பிடித்த காங்கிரஸ் பிரதமராக இருந்ததுனால அவர் ஒரு மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போயிட்டாரு.
பிரச்சனை போயிட்டார். பட் வாஜ்பேயி மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்தது. ஸோ அடக்கி வாசிச்சாங்க.
ஆமா ஆமா
மன்மோகன் சிங்கோட 10 வருஷத்துலயும் நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் பண்ண வைக்க முடிஞ்சது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த போன ஒரு 10 வருஷம் பீரியட்ல
அது லெஃப்ட் கான்ட்ரிபியூட் இருந்தது. மன்மோகன் சிங்கோட இதுல ஃபர்ஸ்ட் இதுல லெஃப்ட் கான்ட்ரிபியூட் நிறைய இருந்தது. ஆர்டிஐ, எஜுகேஷன் ரைட்ஸ் நிறைய கொண்டு வரதுல லெஃப்டோட பார்ட்டிசிபேஷன் நிறைய இருந்தது.
ஆமா சோனியா காந்தி கான்ட்ரிபியூஷன் இருந்த தோழர், அது டிக்ளைன் பண்ண முடியாது.
சொன்னீங்க. ஆமாம்.
நேஷனல் அட்வைசரி கவுன்சில் வச்சிருந்தாங்க. அதுல ரொம்ப நல்லா அட்வைசர்ஸ் வந்து ஜான் டெராஸ் மாதிரி, மேதா பாட்கர் மாதிரி நிறைய பேர் உள்ள கொண்டு வந்து வச்சு வேலை, அருணா ராய் மாதிரி, மேதா பாட்கர் அதுல இல்லைன்னு நினைக்கிறேன். நேஷனல் அட்வைசரி கமிட்டியில இங்க இருந்தாங்க Jean Deras, Aruna Roy, Sandeep Patil, I think so இவங்கெல்லாம் இருந்தாங்க. So it went very well. Empower பண்ணாங்க, நம்ம மக்களை எம்பவர் பண்ணாங்க. ஈவன் டிசெம்பவர் பண்ணிட்டு இருக்காங்க மக்களை.
ரொம்ப ஒரு முக்கியமான நேரத்தில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டாக இதை நீங்கள் பார்க்குறீங்க. இன்னும் பிஎம் கேர் ஃபண்ட்ஸும் சிக்குனா அடுத்தும் வரப்போகுது. ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய இம்பேக்டை எலெக்ஷனில் ஏற்படுத்தும் அப்படிங்கிற உங்கள் ஹோப்பை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கீங்க. பார்ப்போம் இதெல்லாம் எந்த அளவில் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பார்வைகள், இது குறித்து நீங்கள் சேர்த்து வைத்த தரவுகள் அனைத்தையும் நமது மக்களுக்காக எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.